மிலாடி நபியையொட்டி மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக தஞ்சையில் இந்து பெண்களுடன் இஸ்லாமிய பெண்கள் இணைந்து கோயிலுக்கு வந்து பக்தர்களுக்கு பழசாறு வழங்கினர். தஞ்சை கீழவாசல் பூமாலை ராவுத்தர் சாலையில் உள்ள நிசும்பசூதனி வடபத்திர காளியம்மன் கோயிலில் ஆவணி சிறப்பு வழிபாடுகளுக்கு வந்த 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பழச்சாறு வழங்கப்பட்டது. இந்த இறைப்பணியில் இஸ்லாமிய பெண்கள் இணைந்து கோயிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பழச்சாறு வழங்கியதை கண்டு பக்தர்கள் மத வேற்றுமை இல்லாமல் புன்னகையுடன் பழசாறை வாங்கி பருகினர். மதசார்பின்மை மற்றும் சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சமய வேறுபாடுகளை கடந்து மக்கள் அனைவரும் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவுடன் இணைந்து ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகணேஸ்வரி, கண்காணிப்பாளர் கல்யாண சுந்தரம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நம்ம ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள், முன்கள பணியாளர்கள் நலத்திட்ட உதவிகள், விளிம்புநிலை மக்களுக்கான கல்வி உதவித்தொகை, அப்புறம் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் உள்ளிட்ட வந்து நம்ம கடந்த 6 வருடங்களாக நம்ம நடத்திட்டு வரோம். அதன் ஒரு பகுதியாக இன்று மிலாது நபியை முன்னிட்டு எங்களது அறக்கட்டளை சேர்ந்த திருமதி ரம்ஜான் என்ற இஸ்லாமியர் வந்து இங்கே தஞ்சை கீழவாசல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வடபத்திர காளியம்மன் கோவிலில் இன்னைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில நடைபெற்ற சிறப்பு விசேஷ வழிபாடு மற்றும் தீபாராதனைக்கு பிறகு சாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்த பக்த கோடிகளுக்கு வந்து அவங்க கையாலேயே இன்னைக்கு ரோஸ் மில்க்கு, பாதாம் பால், அப்புறம் லெமன் ஜூஸ், ஐஸ்கிரீம், வாழைப்பழம் உள்ளிட்டவைகளை வந்து இன்னைக்கு வழங்கி மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வழங்கியிருக்கிறாங்க. மதங்களை விட மனிதம் முக்கியம் அப்படிங்கிறத வலியுறுத்தி இன்னைக்கு இஸ்லாமியரை வைத்து இன்னைக்கு வழிபாடு இந்த கோயிலில் வழிபாடு செய்ய வந்தவங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு இந்த பொருட்களை வந்து இன்னைக்கு வழங்கி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இருக்கோம் சார்.